இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல் அக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. வணக்கம் astro bakthi talks நேயர்களுக்கு. நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh Prajapati, financial astrologer. வணக்கம் நண்பர்களே. பலவிதமான சுவையான கிரக மூவ்மெண்ட்டுகளெல்லாம் நார்மலாக நடந்துகிட்டு இருக்கோம் செலஸ்டல் சிஸ்டம் கூட வானவெளியில். அப்படிப்பட்ட வானவெளி வேடிக்கைகளிலே சில போது ஒரு 10க்கு 10 ரூமில் எல்லாரையும் அடைச்சி வச்சு அதுக்கப்புறம் மூவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரகங்களும் ஒரு கட்டத்துக்குள்ளே, ஒரு ராசி கட்டத்துக்குள்ளே அமைவதும் அவர்கள் திருப்பி விலகி செல்வதும் ஒரு வழக்கமான ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னே நாம் பார்த்திருக்கிறோம். கோவிடுக்கு முன்னாடி 2016-17 அந்த ரேஞ்சில் பார்க்கும்போது தனுசு ராசிக்குள்ளார அனைத்து விதமான கிரகங்களும் ஒரு சேர்க்கையை கொண்டு வந்தது. ஆனால் அந்த இடம் போராட்ட களம் தனுசு அப்படிங்கும்போது அந்த போராட்ட களத்தினுடைய எஃபெக்டு அந்த இடத்தில்தான் மகாபாரதம் என்ற போர் என்ற உச்ச காலத்திலே இருந்தது. அந்த 14 நாள் போர் இருந்தது அப்படிங்கிற அந்த எஃபெக்டு. அப்புறம் கண்டினியூஸாக 3 கிரகணங்கள் வந்தது. அந்த கிரகணங்களினால் உடைய எஃபெக்ட்டுன்னு நிறைய எஃபெக்டை வந்து அடிஷ்னலாக போட்டுக்கிட்டோம். அதுலேயும் குருவும் சனியும் பார்த்து கொண்ட எஃபெக்டில் வரக்கூடிய சுனாமி மாதிரி விஷயங்கள், இப்படி பலவிதமான கிரக மாற்றங்களை இந்த கிரகங்கள் தன்னுடைய பரிமாற்றங்களினாலும் பார்வைகளினாலும் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். அப்படி பார்த்தபோது தான் நிறைய நேச்சுரல் கலாமிட்டி அப்படின்னு சொல்லுவோம், இயற்கை அழிவுகள் அப்படின்லாம் உண்டு, நாம் எதிர்பாராத விஷயங்களெல்லாம் நடந்தது அப்படின்னு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிகழ்வான ஒரு விஷயந்தான் இப்போது மார்ச் 30ஆம் தேதி மீன ராசிக்குள்ளார இதே மாதிரி சூரியன், சந்திரன், சனி, சுக்கிரன், ராகு மற்றும் புதன் இவர்களெல்லாம் சேர்கிறார்கள். இந்த ராகு சாயா கிரகம் எடுத்துக்கிட்டோம்னா மற்ற 5 கிரகங்கள் ஒன்றாய் சேர்வது அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். எப்போ சூரியன் சந்திரன் ராகுவுடன் தொடர்பு வந்ததோ அன்றைக்கி கிரகணம்னு பேர், சூரிய கிரகணம் வந்துடும் அன்றைக்கி. அதனால் அந்த டேயில் சூரிய கிரகணம், ஆனால் இந்தியாவில் தெரியாது, ஆனாலும் கிரகணோட எஃபெக்ட் இருக்குமானா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் இதில் புதன் அப்படின்னு இருக்கிற நீச்ச கதி அப்படின்னு போவார். அதனுடைய தன் தன்மையை இழக்கக்கூடிய அவர் வக்கரகதியிலே நீச்சமாகிறார் அப்படின்னு பார்க்குறோம். சுக்கிரனானவர் உச்சகதிக்கு போவார், அவரும் வக்கரகதியில் இருக்கிறார்னு பார்க்கிறோம்.
சனி என்ற பகவான் வந்து கும்பராசியிலிருந்து 29ஆம் தேதி 30ஆம் தேதி உள்ளார், அப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழையிறார் அப்படின்னு 30ஆம் தேதி உள்ளே வருவார். இப்படி எல்லாருமே அந்த காலகட்டங்கள் ரொம்ப வித்தியாசமான நாட்களில் இருக்குது. அதில் இன்னும் சுவையானது என்னென்னா, இந்த வீட்டுக்குரிய எங்கே உட்காந்துருக்கிறார் அப்படின்னு பார்த்தா மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல, இந்த வீட்டினுடைய மூணாம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற இடம், அங்கே குரு அமர்ந்திருப்பார். அவ குருவுடைய அமர்ந்த இவருடைய பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுக்கும் குருவுக்கும்லாம் பரிவர்த்தனை யோகம், ஒருத்தர் வீட்டில் மாற்றி உட்கார்ந்துருக்கிறது அப்படிங்கிற போது மாற்றி உட்காரக்கூடிய சுக்கிரனுடைய வீடு வந்து வக்ரம் என்ற இடத்துல அமர்ந்திருப்பதும், குருவானவர் மூன்றாம் இடத்துல ரிஷபத்தில் அமர்ந்திருப்பதும் எப்படி நமக்கு எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இவங்க எல்லாரையுமே, இந்த கிரகங்கள் எல்லாரையுமே கேதுன்னு ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் சாயா கிரகம், அவர் ஏழாம் பார்வையாக பார்க்க கொன்றார். இந்த கேது தான் பல விதத்திலும் தனத்தை கொடுப்பவரும் தனத்தை பிடுங்குவரும். அதாவது பாம்புல இன்னொரு பாம்பு தலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தலை பாம்பு தலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கருணாகம் பார்த்து கொண்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களும் இதில் இருக்கிறது. இதனால் ஒரு பயம் வரும், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்போம் இல்லையா, எங்கள் ராசி நல்லா இருக்குதுங்களா, மீன ராசிக்குள்ளே இத்தனை பேர் அமகலம் பண்ணால் மீன ராசி நல்லா இருக்குமா அப்படின்லாம் ஒரு கேள்வி வரும். அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு நாம் தொடர்ந்து பதிலை ராசிகள் வழியாக பார்ப்போம். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. எப்பவுமே போராட்ட குணம், எதையுமே சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம், பரந்த மனப்பான்மை, மென்மையான சுபாவம். போராட்ட குணம் இருந்தாலும் சுபாவத்திலே மென்மை, கொஞ்சம் எதையுமே பார்த்துக்கலான்னு கொஞ்சம் விட்டு பிடித்த தன்மை, இப்படி கொஞ்சம் ஒரு கேரக்டர் போகக்கூடிய நீங்கள், எதையுமே சாஃப்டாக எடுத்துக்கக்கூடிய நீங்கள், உங்களுடைய ராசிநாதனான குரு சோக்கால் இது வரைக்கும் ஆறாம் இடத்துல ருணரோக சத்ரு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சில சில கஷ்டங்களையும் இனம் புரியாத செயலாற்ற முடியாத தன்மைகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா நாளுக்குரிய சுகஸ்தானாதிபதி நான் ஆறிலே மறைவது அப்படின்னு கான்செப்ட் பார்த்தோம்னா சுகம் கெட்டு போயிருக்கிறது அப்படின்னு புரிகிறது. உங்களுடைய ஐந்தாம் அதிபதியுமானும் 12ஆம் அதிபதியுமானவர் செவ்வாய், இவரானவர் 7இல் அமர்ந்துக்கிறார். கலத்திரஸ்தானத்தில் கலக்கம். அப்போது எதுவுமே வீட்டுக்குள்ளார பெரிய ஃப்ரிக்ஷன். நீங்கள் சொன்னது அவங்க கேட்குறதில்ல, அவங்க சொன்ன நீங்கள் கேட்குறதில்ல, ஒரு அந்யோன்யம் இல்லை, எதுவுமே இல்லைன்னு ஓடிட்டுருக்கு. ஸோ அப்போது நமக்கு எப்படி தாங்க ஆன்சர் வரும், எனக்கு ஒன்றும் புரியலைங்களே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையோடு இன்றைக்கி ஆன்சைட்டியோடு பார்த்துட்டு வரீங்க.
தொழிலை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம்ன்ற தொழில் ஸ்தானம் சொல்லுவோம். அந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது உட்கார்ந்துருக்கிறாரு. கேது எப்பயுமே தடை ஏற்படுத்துவார், எல்லாருக்கும் தெரியும். பயத்தை கொடுப்பாருன்னு தெரியும். 10ல் கேது உட்கார்ந்தா பணம் விரயம் பண்ணிகிட்டே இருப்பார். எதாவது செலவு ஆகினே இருக்கும். எதிர்பாராத செலவுகள், தேவையற்ற செலவுகள், செலவு கண்ட்ரோல் பண்ண முடியுமானா அது கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற ஸ்டேஜ் வரையும் இருக்கக்கூடிய செலவுகள் அப்படிங்கிறதுக்கு மார்ச் 30ஆம் தேதி போராட்டத்துக்கு எல்லா கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு உங்களுடைய சுகஸ்தானம் அப்படிங்கிற 4வது ஸ்தானத்துக்கு போய் உட்கார போகுது. வீடு மனை யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 வண்டி வாகனம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல போய் உட்கார போகுது. அந்த இடத்துல உட்காரக்கூடிய சினாரியில் பார்க்கும்போது 8ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியான சந்திரன் சூரியனார்கள் உங்களுக்கு 4ல் வந்து அமர்கிறார்கள். 8 9 தொடர்பு அப்படின்னாலே உங்களுக்கு வியாதியை கொடுக்கும்னு அர்த்தம், விரோதத்தை கொடுக்குன்னு அர்த்தம், சண்டை சச்சரவு எல்லாத்தையும் கிரியேட் பண்ணும். அவ்வளோ நல்லதல்ல. அதே மாதிரி 7 10க்குரியவன் புதன், இவர் நீச்சகதிக்கு அமைந்து வக்கரகதியில் அமைகிறார். இவர் வந்து மனசால சில விஷயத்தெல்லாம் சந்தோஷமாக செய்யணும், ஆன்மீக சிந்தனைகள்லாம் கொடுப்பார். ஆனால் உடம்பு முடியலைங்க, கொஞ்சம் டயர்டாக இருக்குதுங்க, கை கால் வலிக்குதுங்க, முட்டி வலிக்குதுங்க அப்படின்லாம் சொல்லுவோம். செய்யணும் தாங்க ஆசையாக இருந்தேன், நேற்று ஜுரம் திடீர்னு வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலைகளை தள்ளி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆன்மீக சிந்தனைகள் கூட. உங்களுடைய 6க்கு அதிபதியும் 11க்கும் அதிபதியும்னா லாபத்துக்கும் அதிபதி அவர்தான் அப்படிங்கிற சுக்கிரனானவரும் சேர்ந்திருக்கிறார் 4ஆம் இடத்துல. அவர் உச்சம் என்ற கதியிலே போகக்கூடியவராக இருந்தாலும் வக்கர கதியிலே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு 8 போய் சாமி இவரை போய் பார்த்து வரணும், நம்ம மச்சானை போய் பார்த்து வரணும், மாமானை போய் பார்த்து வரணும், பொண்ணை போய் பார்த்து வரணும்னு யாராவது ஒருத்தரை பார்த்துட்டு வரணும் ஒரு எண்ணம் மட்டும் இருக்கும், செயல்படுத்த முடியாது. அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னாங்க ஊருக்கு போயிட்டு வரணும்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க, செய்ய முடியாது. ஏதோ தடைகள், சின்ன சின்ன தடைகள், பெரிய தடைகள் இப்படி போயிட்டே இருக்கும். அதனால் வரக்கூடிய எங்கே அவன் சொன்னால் வரான பார் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் எல்லோரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இது சனி ஏற்படுத்தி விடுவார். சனி ராகு சேர்க்கை எப்படின்னா உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லோரும் உங்களை திட்டுற மாதிரி வச்சுருவாங்க. எப்படியானும் உங்களை திட்டிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு திட்டு டெய்லி பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவர் என்னங்க அவங்க பெரிய பந்தா காட்டுறாருங்க, சொன்னால் வரமாட்டேங்கிற அப்படின்னா வேலை கொஞ்சம் வந்து எட்டு பார்த்து போகலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி உங்களை கொண்டு ஒரு துயரத்திலேயே ஒரு குழப்பத்திலேயே உங்களை ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய சினரியோ தான் இன்றைக்கி இருக்குது. அதில் நீங்கள் உபஜயஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறீங்க. அதாவது எதையுமே சமாளித்து கொள்ளக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர். உங்களுக்கு நேர் 7க்குரியவர் புதன். அந்த புதனே 11க்கு அது மாரகஸ்தானத்தின் அதிபதி அவர்தான்.
பைசா கொடுக்குற பாதகஸ்தான அதிபதி அப்படின்னு தான் லாபஸ்தான அதிபதி அப்படின்னு அவர் தான். லாபம் வருமானு கேட்டால் லாபம் வரலைங்க, அதரங்க ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சினரியில் உங்களுக்கு உடம்பை சிக் பண்ணி விடுறதும் அவர் தான். அப்போ எப்படி பாருங்கங்க, செலவுக்கு எதான் வழி இருக்க வழி வரவுக்கு வழி இல்லைன்னு சொல்லி புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு போய் விட்டுறார். இந்த சீனரியோ தான் இன்றைக்கி மார்ச் 30ஆம் தேதி உங்களுக்கு ப்ரிடாமினெட்லி வந்து கண் முன்னாடி நிற்கிது. சென்ற முறை தனுசுல எல்லாரும் இந்த மாதிரி அமரும் போது இது போராட்ட களமாக இருந்ததுனாலே இங்கே கோவிட் மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்தது. கிரகணங்கள்லாம் 3 கிரகணங்கள் வந்தது. அப்போது பெரிய ஒரு மகாபாரத யுத்தமே நடந்த இடம் அது அப்படின்னு எடுத்தோன்னா போர் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அப்போ போர்க்காலத்தில் எப்படி இருந்தீங்களோ அந்த மாதிரி சினரியில் இப்போ சிக்க உட்காந்துருக்கீங்க. எல்லாம் சண்டை போடுறதுக்கெல்லாம் முடியலைங்க, எனர்ஜி போயிடுச்சுங்கன்ற ஸ்டேஜில் உட்காந்துருக்கிறீங்க. எவ்வளோ எனர்ஜியாக இருந்தீங்களோ அவ்வளோ எனர்ஜி கம்மியாக இருக்குது. சனீஸ்வரன் இருந்தபோது கூட இப்படி இல்லைங்க, அவர் இருந்துட்டு வெளியில் போயிட்டார். அவர் போனால் நல்லா வரும்னாங்க, ஆனால் பெருசாக சினாரியோ மாறலைங்க. ஜோசியக்காரங்களெல்லாம் இன்னொரு வாட்டி பார்க்கணும்னு நினைக்கிறேங்க. எனக்கு அவங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தானா, எனக்கு வருமா அப்படிங்கிற கேள்வியை முன்னாடி நிறுத்தி வைக்கிறீங்கன்னு நல்லா தெரியுது. இப்போது இந்த சீன் எல்லாம் 90 நாளைக்கு தான். என்ன நடக்க போகிறது அப்படின்னு தெரியல அப்படிங்கிறதெல்லாம் 90 நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கோச்சார பிரகாரம் மாறக்கூடிய விஷயங்கள்னு பார்க்கும்போது உங்களுடைய சீன் எல்லாம் மாறப்போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் நல்ல நல்ல ஸ்திதிகளுக்கு மாறப்போகிறது அப்படிங்கிற ஒரு ஆறுதலான செய்தியை மனதில் கொண்டு வாருங்கள். ஏன்னா சுக்கிரன் மாத கிரகம், சந்திரன் தினக்கிரகம், இவங்க 2 பேரும் மாறிடுவாங்க. ஜூன் மாதம் வரும்போது உங்களுடைய ராசிநாதன் குருவானவர் அவரும் பெயர்ந்து விடுவார். ராகுவும் 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சிகள் கொண்டு வந்துடுவார். இப்போது உங்களுக்கு மே ஜூன்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போகிறது அப்படிங்கிற ப்ளஸ் பாயிண்ட்டை மைண்டில் கொண்டு வாங்க. இன்றைக்கி தேதியில் நீங்கள் என்ன பண்ணணும்னு மட்டும் நான் இப்போ சொல்லித்தரேன். பக்கத்தில் ஏதான ராமர் கோயில் இருந்ததுன்னா அங்கே ராமர் கோயிலில் போய் அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாங்க. முடிந்தால் அந்த ராமருக்கு ஏதானும் அபிஷேக பொருள்கள் வாங்க முடிந்தால் வாங்கி கொடுத்து விட்டு அங்கே இருக்க துளசி தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டு விட்டு வருவது ஒரு பரிகாரம். வீட்டிலேயே உட்காந்து ராமா ராமான் ஜபம் சொல்கிறது ஒரு பரிகாரம். பக்கத்தில் 2ஆம் இடத்தில் உங்களுக்கு 2ஆம் இடமுங்க சனி, 2 3 முயற்சி ஸ்தானாதிபதி. அப்போது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று மணி ஒன்று மாட்டுக்கெல்லாம் கட்டுவோம்ல, அந்த மணி இருந்தால் மணியை வாங்கி கொண்டு போய் ஆஞ்சநேயர் கோயில் கட்டிவிட்டு ஒரு 11 முறை ஆஞ்சநேயரை பிரதர்ஷனம் செய்துவிட்டு நமஸ்காரத்தை செய்துவிட்டு வாருங்கள். சனிக்கிழமை ஒரு தடவை செஞ்சால் கூட போதும்.
மணி ஒரு வாட்டி கட்டிட்டு 11 தடவை சுற்றுறது, வார வாரம் ஒரு 7 வாரம் சுற்றுறதுன்னு வச்சுக்கிட்டாங்க கூட இது ஒரு நல்ல பரிகாரம். இதை செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்க, வரக்கூடிய நாட்களிலே உங்களுக்கு நல்லதொரு வெளிச்சத்தை காட்டும். அதாவது லைட்டே இல்லை சார்னு சொன்னீங்கல்ல, இப்போ என் வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு வெளிச்சமும் இல்லை, நான் எந்த திக்கில் இருக்கேன்னு தெரியல, வேர் I am standing தெரியல சார் அப்படிங்கிறதுக்கான சேஞ்ச் இதுதான். எதிர்பாராத பொருளாதார சரிவுகளிலிருந்து நீங்கள் மீட்டெடுத்து கொண்டு வருவதற்கான ஒரு உபாயம் இது. சின்ன பரிகாரம் தான், செஞ்சால் வெயிட்டாக கரெக்டாக கொண்டு வந்து விட்டுரும். வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எதிர்பாராத மாற்றங்களை கிடைப்பதற்கான சின்ன பரிகாரங்கள் இது. ஆனால் எஃபெக்டிவாக இருக்கும். தைரியமாக செய்யுங்க. இதை செய்யறதுனால பெரிய செலவுகள் ஒன்றும் இருக்காது. அதனால் தினம் செய்யலாம். வீடுலேயே சுக்கிரன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா அவருக்கு கொஞ்சம் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஃப்ரிக்ஷனை கிளியர் பண்ணி விடணும். அப்படின்னால ஒரு அகலில் நல்ல நெய் தீபத்தை போட்டு ஏற்றி வைங்க. தினமும் ஏற்றுவது நல்லது. ஏற்றி வைத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். படிப்படியாக கஷ்டம் குறைஞ்சி நல்லது ஒரு சுபிட்சத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு கிளியர் சினாரியோ கிடைக்கும். வாழ்க்கையில் நம்ம ஒளி ஓட்டம் தெரிந்து விட்டாலே நம்ம அடுத்தது போயிட்டே இருப்போம். லைட் இன் லைஃப்னு சொல்லுவோம். அப்போ இருட்டிலேருந்து வெளிச்சம் வரணும்னா டக்குன்னு ஸ்பார்க் அடித்தா கூட போதும் இல்லையா? அந்த ஸ்பார்க் கிடச்சிரும் உங்களுக்கு. வந்துடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. துயரங்கள் ஆடோடையாக குறைய ஆரம்பிச்சிடும். பயம் உங்களை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சிடும். பணம் நல்ல படையாக வர ஆரம்பிக்கும். ஒன்ஸ் பண வரவு வந்துடுத்துனாலே ஒருத்தருக்கு தெம்பு வந்துடும். கலர் ஆஃப் மணின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பணம் வந்துடுச்சுனாலே உங்களுக்கு தைரியம் வர ஆரம்பிச்சிடும். தைரியம் வந்துடுத்துனா அப்புறம் எல்லாத்தையும் சம்பாதிச்சிடலாம். விரோதங்கள்லாம் போக ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த பண வரவுக்கு வழி சொல்லிவிட்டேன். இதை செய்து கொண்டே இருந்தீர்களானால் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். நான் முன்னே சொன்ன மாதிரி பெரிய ட்ரமாட்டிக்கலாக உங்களுக்கு இல்லைனாலும் ஒரு பர்சன்டேஜ் வைஸ் சொல்லணும்னா ஒரு 55% உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். பேலன்ஸ் 45% சுவாமிகிட்ட கொடுத்துருவோம். பரிகாரங்களை செய்வதனாலே பலன்களை நீங்கள் பார்க்கும்போது இந்த 55% உங்களுக்கு பெரிய விஷயமாக தெரியாது. 100% சக்ஸஸ் கொண்டு வரதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அதனாலே இந்த நாள் உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் வரக்கூடிய பலன்கள் அனைத்தும் நல்ல பலன்களாக மாறட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. சரராசிக்காரரான நீங்கள் எதையுமே வேகமாக செய்ய வேண்டும், எதையுமே இப்போ அப்படி இப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி செய்யக்கூடிய வேலைகள் இப்படின்னு நிறைய விஷயங்களை போட்டுக்கொண்டு அந்த வேலை எவ்வளோ கொடுத்தாலும் செஞ்சு அதில் எப்படியானா வந்து உங்களுடைய ப்ரெசன்ஸை காட்டணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பர்டிகுலராக இருக்கக்கூடியவர்கள். உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் என்ற 3 நட்சத்திரத்தையும் ஒன்றா சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய் அப்படி 3 நட்சத்திர சாரத்தையும் கொண்டவர் நீங்கள். அதனால் எதையுமே தைரியத்தோடு சமாளிக்கக்கூடிய ஆசாமிகள். உங்களுக்கு இப்போ 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது குரு, 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது. இந்த சினரியோவில் இருக்கும்போது உங்களுடைய முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம். அந்த 3ஆம் இடத்துக்குள்ளாரையே உங்களுக்கு 7ஆம் அதிபதியும் அங்கிறதுக்கு 8க்குரியவரும் அங்கே தான் போய் உட்கார போகிறார். உங்களுடைய 6ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதியும் அங்கே தான் அமர போகிறார். 5, 10க்குரியவர் அங்கே தான் அமர போகிறார். எப்படின்னு பார்த்தோம்னா ஈவன் உங்கள் ராசிநாதனே அங்கே தான் போய் அமர போகிறார். இப்போ 5 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து அமரப்போகிற சூழ்நிலை. சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி மற்றும் ராகு அங்கே 5 பேர் சேருவாங்க. ராமாயணத்தில் சொல்லுவாங்க, ஐவரோடன் அறுவரானோன்னு குகனை சேர்த்து சொல்வார் இல்லையா? அந்த மாதிரி சனி பகவான் அங்கே வந்து உட்கார்ந்த நாட்களுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அறுவராக மாறிவிட்ட ஒரு சூழ்நிலையிலே மார்ச் 30ஆம் தேதியான இன்று ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்கிறது. 6 கிரக சேர்க்கை அப்படின்னாக்க 7ஆம் அதிபதி அங்கே அமர்வது மாரகஸ்தானாதிபதி அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தா சந்திரன் அமர்வது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா 3ல் அமர்வதனாலே உங்களுக்கு பணம் வரும். ஏற்கனவே 5ல் அமர்ந்தக்கூடியவர் பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்தக்கூடிய குரு சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்களாலும் பண வரவு உண்டு. 5க்குரியவன் அப்படி அமர்ந்திருக்கிறாரே பரவாயில்ல, 4, 12க்குரியவர் எங்கே இருக்குன்னா அவர் 8ல் 6ல் அமர்ந்திருக்கிறார், 6ல் மறைந்து போகிறார் அப்படின்னு சொன்னால் அவர் மாரகாதிபதி மறைவது ரொம்ப நல்லது. அப்போது அவர் லாபஸ்தானாதிபதி 6ல் அமர்வது உங்களுக்கு செவ்வாய், அது லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும், பணம் அதனாலேயும் வரும். ஸோ பைசா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்கலாம். கொஞ்சம் 6க்குரியவன் 10க்குரியவன் பார்க்கும்போது 6, 9க்குரிய புதனானவர் வக்ரகதி அப்படிங்கிற சினாரியோவில் இருக்கிறார் 3ஆம் இடத்துல. அப்போது புத்தி கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ எதையுமே கொஞ்சம் யோசித்து செஞ்சிட்டிங்கன்னா போதும், மற்றபடி சௌக்கியமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் சுக்கிரன் அங்கே அமர்ந்திருக்கிறார்.
சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் அமர்வது நல்லதை கொடுக்கும். 5 10க்குரியவன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுது. இவ்வளவு காலமாக உங்களை படுத்தி கொண்டிருந்த உங்களோட ராசிநாதனானவர் ஏழரை சனி அப்படிங்கிறத விட்டுட்டு இங்கே வந்து உட்கார்றதுனால இவராலையும் உங்களுக்கு லாபம் உண்டு. மூணாம் இடத்துல சனி பகவான் அமர்வது தன லாபத்தை கொடுக்கும். கூடவே ராகு இருக்கிறார், தன லாபத்தை கொடுக்கும். இந்த சேர்க்கையின் போது ஒரு விஷயம் நடக்கிறது, சூரிய கிரகணம் அப்படின்னு. இங்கே தெரியல, இந்தியாவில் தெரியாது, இருந்தாலும் அதனுடைய எஃபெக்ட் இருக்குமானா இருக்கும். எப்படி இருக்குன்னா, சூரிய கிரகணம் உங்களை பொறுத்த வரைக்கும் பாதிக்குமானா பாதிக்காது. ஏன் பாதிக்காதுன்னா, அவர் 7 8 சேர்க்கை அப்படின்னா களத்திரத்தில் கொஞ்சம் வந்து உடம்பை பாதிக்கும், அது மூலியம் கொஞ்சம் செலவுகளை வைக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் ஒரு 90 நாளைக்கு அவங்களுடைய ஹெல்த்து ரிலேட்டடாக கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெட்டர். உங்களுக்கு நடக்கக்கூடிய காலங்களிலே வரவு ஜாஸ்தியாக இருக்கும், செலவு கம்மியாக இருக்கும்ன்ற இண்டிகேஷனை நீங்கள் அன்றைக்கி எடுத்துக்கலாம். தன லாபத்தை அதிகப்படுத்தக்கூடிய சினாரியோ நிறைய இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே தான் அவங்களுக்கு மாரகாதிபதி, அவர் மூன்றாம் இடத்துல போய் அமர்கிறார். ஸோ பணம் வரத்துக்கு பாதகங்களை ஏற்படுத்தக்கூடிய சினாரியோ வந்து கம்மியாயிடும். அப்போது உங்களுக்கு வரவுகள் ஜாஸ்தி இருக்கும். உழைத்தால் பணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பணம் வரணும் அப்படின்னா உழைப்பு ஜாஸ்தி போட போட உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் காலை வேலையை சீக்கிரம் எழுந்துக்கிற ஆசாமி, கொஞ்சம் வேலையெல்லாம் கடகடன் முடிச்சு கொடுத்துக்கிற ஆசாமி, அப்படி வேலைகளெல்லாம் செய்யும்போது என்ன ஆகுறதுன்னா உங்களுடைய ஒர்க் ரிலேட்டட் மேட்டரெல்லாம் கரெக்டாக லைன் அப் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணுறீங்க. அப்போது என்ன ஆகுறது, உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்கணுன்ற கன்ஸ்ட்ரக்டிவ் ஒர்க் தெரிய ஆரம்பிச்சிடுது. இதனாலே பண வரவு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ஏதான அகடவிடமாக சம்பாதிக்க முடியும். உங்ககிட்ட யாருன்னா கேஸ் போட்டிருந்தாங்க, கேஸு அவங்க தோற்று உங்ககிட்ட பணம் வந்துடும். ஹாஸ்பிட்டலில் யாராவது படுத்திருந்தாங்க, இன்சூரன்ஸ் ரிலேட்டடாக பெனிஃபிட் வந்துடும். கொஞ்சம் கடன் கொடுத்துருந்தேன் சார், கேட்டால் வந்துருமானா கேட்டால் கிடச்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கொடுக்கறதுக்கும் பணம் கொடுத்தீங்கன்னா உங்களால் கொடுக்கவும் முடியும், உங்களால் வாங்கவும் முடியுங்கிற சீனரியும் நல்லாயிருக்கு. கொஞ்சம் உத்வேகத்தை மட்டும் ஏற்படுத்திங்கன்னா போதும், முயற்சி செய்தால் போதும். வாழ்க்கையில் சொல்லுவோம், முயற்சி திருவினை ஆக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி முயற்சி செய்தால் போதும். கொஞ்சம் புஷ், அதுக்கப்புறம் கடகட எஃபெக்ட். காரை ஸ்டார்ட் பண்ணும்போது அதனுடைய மோட்டர் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணி விடும், அதுக்கப்புறம் இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடும். அது மாதிரி தான் மோட்டர் மட்டும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் போதும். அந்த ஃபஸ்ட்டு இனர்ஷியா அப்படின்வாங்க, அந்த ஃபஸ்ட்டு மூமெண்ட் மட்டும் கொடுங்க, மற்ற எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக செலஸ்டியல் சிஸ்டம் பார்த்துக்கோன்னு மற்ற கிரகங்கள்லாம் உங்களை பார்த்துக்கிட்டு காவந்து பண்ணிவிடும் அப்படிங்கிறது நல்ல ஒரு செய்தியாக மனதில் கொள்ளுங்கள். சார் கிரகணம் வந்துருச்சு சார், அதனால் எனக்கு எதனா நெகட்டிவ் பலன் உண்டா அப்படின்னாக்க, உங்களுடைய இளைய சகோதரர்களுடைய ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கிட சொல்லுங்கள். அவங்களுக்கு ஹெல்த்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட சொல்லுங்கள். அவங்க எதனா பயணங்கள்லாம் செய்யும்போது கொஞ்சம் பார்த்து பதவிசாக போயிட்டு வர சொல்லுங்கள். இது முதல்ல காஷனாக மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வாகனத்திலே நீங்கள் போகும்போதும் இரவு பயணத்தை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. தேவையில்லாமல் அந்த ரிஸ்க் எடுக்காதீங்க, அது தேவையில்லை அப்படின்னு எடுத்துருங்க. இதனால் வரக்கூடிய செலவுகள் உங்களுக்கு உண்டுன்னு மனசில் வச்சுட்டிங்கன்னா போதும். இது ரெண்டும் கிளியர் கட். அதே மாதிரி உங்களுடைய ஒய்ஃப், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே மெடிக்கல் செக்கப் அப்படிங்கிறத பண்ணிவிடுங்க. ஏன்னா 8ஆம் இடத்துக்காரரும் அமர்ந்திருப்பதனாலே அவசியம் போய் மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஹெல்த் ரிலேட்டடான மெடிக்கல் செக்கப் பண்ணி உங்களுக்கு என்ன இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு அந்த நோய் நாடல், நோய் முதல் நாடல்னு சொல்லுவான். அது மாதிரி நோய் கண்டுபிடித்து அதுக்கான சாப்பாடை முதலே சாப்பிட்டீங்கன்னா அங்கேயே அந்த செலவு கம்மியாக போயிடும். அப்போது கரெக்டாக அந்த இடத்துலையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய விஷயங்களிலே வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன் வைத்ததூர் போடுக்கணும்னு சொல்லுவாங்க. எதையுமே முன்னாடி முன்னெச்சரிக்கையாக செய்யலைன்னா பஞ்சு எப்படி நெருப்பு பக்கத்தில் வச்சா பற்றிக்குமோ அந்த மாதிரி இருக்குன்றனால முன்னுக்கு முன்னாவே எல்லாத்தையும் செஞ்சிட்டிங்கன்னா கடகடன் முடிஞ்சிடும். இதுதான் உங்களுக்கு பரிகாரம். அதனால் எவ்வளோ முடியுமோ ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது, எவ்வளோ முடியுமோ நைட்டு ட்ராவல் பண்ணாமல் இருக்கிறது, எவ்வளோ முடியுமோ உங்களுடைய சகோதரர்களை வெளிப்பயணங்களில் கொஞ்சம் பார்த்து போயிட்டு வர்றதுன்னு சொல்கிறது. அதே மாதிரி பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். களவு போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பார்த்துட்டிங்கன்னா இந்த 5 கிரக சேர்க்கை ராகுவோடு சேர்ந்த 6 கிரக சேர்க்கை உங்களை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளிலே உங்களுக்கு பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80லேருந்து 85% உங்களுக்கு நல்லா இருக்குன்னே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை தான் இது. அதனால் பெருசாக பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆஞ்சநேயர் அருளாலும் நவகிரகத்தின் அருளாலும் அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுக்கு வாழ்க்கையிலே நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.